வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கவுன்சிலர் பிரச்சனையை பத்தி பில்டிங் ஓனர் கிட்ட சொல்லி அதுக்கு எப்படியாவது ஒரு முடிவு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நம்பிக்கையோட இருக்க பாக்யா அவரை வர சொல்லி விஷயத்த சொல்றாங்க. அவரோ, ஐயோ பில்டிங்கை உங்ககிட்ட கொடுத்தாச்சுமா, இதுக்கு மேல என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு நழுவலா பதில் சொல்ல பாக்யா செல்வி ரெண்டு பேருமே அதிர்ந்து போறாங்க. சார் இதெல்லாம் சரியாவே இல்லைன்னு பாக்யா சொல்ல, என்னை என்னம்மா பண்ண சொல்றீங்க? என்னை போய் அவர்கிட்ட சண்டை போட சொல்றீங்களா? நான் இந்த ஏரியா ஆளு, என்னால அவர்கிட்ட போய் சண்டை போட முடியாது அப்படின்னு அவரு சொல்ல, சார் அப்படி இல்லைங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன பிரச்சனையா இருந்தாலும் அவங்கிட்ட பேசி நீங்களே தீர்த்துக்கங்கம்மா, வரக்கூடாதுன்னா வரக்கூடாதுன்னு நீங்களே தீர்க்கமா சொல்லிடுங்க. நான் போய் சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் வேற மாதிரி பிரச்சனை ஆயிடும். என்னைய ஏதாவது பண்ணி கடையை கிடையை உடைச்சு போட்டானுங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? என்னைய விடுங்கம்மா, உங்க பிரச்சனையை நீங்களே பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்ப, சார் அப்படின்னு பாக்யா கூப்பிட்டுட்டு நிக்கிறாங்க. என்னக்கா இந்த ஆள் இப்படி இருக்காரு, இவரை நம்பி நாம எப்படிக்கா கடையை நடத்துறது அப்படின்னு செல்வி கேட்க, இவர்கிட்ட பேசி பார்க்கலான்னு தான் நினைச்சேன், ஆனா பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இனி ஏதாவது பிரச்சனை வந்தா நாமளே பாத்துக்கலாம் செல்வி அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே அவங்க ஹோட்டல் முன்னாடி ஒரு ஆட்டோ வந்து நிக்குது. அதுல இருந்து இனியா இறங்குறாங்க. இந்தாங்கண்ணே ஆட்டோவுக்கு பணத்தை கொடுத்துட்டு அவங்க திரும்ப, இனியா இனியா வா, இனியா வா வா அப்படின்னு இனியாவை எதிரில் போய் கூப்பிடுறாங்க பாக்யா. அம்மா அப்படிங்கிற இனியா அம்மாவை ஹக் பண்ணிக்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. உட்காருமா அப்படின்னு சொல்ல, இல்ல இருக்கட்டுமாங்கிறாங்க இனியா. பரவாயில்ல உட்காரு வா உட்காரு அப்படின்னு கல்லாச்சார்ல அவங்கள உட்கார வைக்கிறாங்க பாக்யா. ஏதாவது சாப்பிடுறியான்னு அவங்க கேட்க, இல்லம்மா எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு இனியா சொல்ல, என்ன இனியா காலையிலேயே வந்திருக்கேன்னு கேக்குறாங்க பாக்யா. உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு அதுதான் வந்தேன் அப்படின்னு இனியா சொல்ல, சரி இரு காஃபி போட்டு தர்றேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, இல்ல வேண்டாமா காஃபி எல்லாம் எதுவும் வேண்டாங்கிறாங்க இனியா. இனியா குட்டி வீட்டுல எல்லாம் ஓகே தானே பாக்யா கேட்க, ஆ ஓகே தாமான்னு சமாளிப்பா சொல்றாங்க இனியா. அங்க எதுவுமே பிரச்சனை எல்லாம் இல்லல்ல அப்படின்னு பாக்யா கேட்க, இல்ல இல்லன்னு தலையாட்டுறாங்க இனியா. இங்க நடந்த எதையாவது நீ வீட்டுல போய் கேட்டியா? சொல்லு இனியா, கேட்டியா அப்படின்னு பாக்யா மறுபடியும் அழுத்தி கேட்க, ஆ ஆமாங்கிறாங்க இனியா. ஏன் இனியா ஏன் இப்படி பண்ற? எதுவும் கேட்க வேண்டான்னு தானே நான் சொன்னேன், என் பேச்ச மதிக்காம நீ ஏமா போய் கேட்ட அப்படின்னு பாக்யா கேட்க, என்னால அப்படி மனசுல வச்சுக்கிட்டு இருக்க முடியலம்மா அப்படின்னு இனியா சொல்ல, இது பெரியவங்க விஷயம், என்ன பிரச்சனைனாலும் நாங்க பார்த்துப்போம்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்படியெல்லாம் என்னால விட முடியாதுமா, நான் கேட்டுட்டேன், ஆனா அவங்க வேற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு இனியா சொல்ல, என்ன சொன்னாங்க அப்படின்னு பாக்யா கேட்க, இல்ல ஏதோ ரெஸ்டாரண்ட்டுக்கு பணம் கொடுத்ததா சொன்னாங்க அப்படின்னு இனியா சொல்ல, ஆ ஆமா கொடுத்தாங்கங்கிறாங்க பாக்யா. லட்சக்கணக்கில் கொடுத்ததா சொல்றாங்க அப்படின்னு இனியா கேட்க, இல்லைன்னு நான் சொல்லலை இனியா, கொடுத்தாங்க, எல்லா பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு நாள் அவர் வீட்டுக்கு வந்து பேசினாரு. பணம் கொடுக்குறேன் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. எனக்கும் நிறைய கடன் இருந்துச்சு, அதை அடைக்கணும், எனக்கும் வேற வழி தெரியல, அதனால அவர் கொடுத்த பணத்தை நான் வாங்கிட்டேன் இனியா அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, அதுவரையிலும் பேசாம இதை பார்த்துட்டு இருந்த செல்வி, இனியா பாப்பா அவங்க ஒன்றும் அப்படியே அள்ளி கொடுத்துடல, பாக்யா அக்கா எவ்வளவோ கேட்டுச்சு, அதுல இருந்து கம்மியா தான் கொடுத்தாரு, என்ன இருந்தாலும் நமக்கு தான் இனியா பாப்பா நஷ்டம் அப்படின்னு செல்வி சொல்ல, இதை பாரு, இதை பத்தியெல்லாம் நீ யோசிக்காத, ஏதோ ஒன்று நடக்கணும்னு இருந்துச்சு நடந்துருச்சு, இதை பத்தியெல்லாம் நீ யோசிக்காத, நீ டென்ஷன் எடுத்துக்காத சரியான்னு பாக்யா கேட்க, எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்குமா இனியா சொல்ல, நீ கில்ட்டாக வேண்டிய அவசியமே இல்லை இனியா, ஊர்ல இருக்க பொண்ணுங்கள்லாம் எனக்கு அது வேணும் இது வேணும், கல்யாணத்தை பெருசா நடத்தி கொடுங்கன்னு வரதட்சணையா இவ்வளவு கொடுங்கன்னு எல்லாம் கேக்குறாங்க, ஆனா நீ அந்த மாதிரி எதுவுமே கேட்காம தானே இனியா இருந்த அப்படின்னு பாக்யா சொல்ல, அதுக்காகலாம் நான் இப்படி கில்ட்டியா ஃபீல் பண்ணாமலாம் இருக்க முடியாதுமா, எனக்கு இது ரொம்ப கில்ட்டியா இருக்கு அப்படின்னு இனியா சொல்ல, கில்ட்டியா இருந்தா நீ ஒண்ணு பண்றியாங்கிறாங்க பாக்யா. என்ன அப்படின்னு இனியா கேட்க, பிசினஸ்ல உனக்கு ஆர்வம் இருந்தா அந்த ரெஸ்டாரண்ட்டை நீ எடுத்து நடத்து இனியா அப்படின்னு பாக்யா சொல்ல, அதான் அப்படிங்கிற மாதிரி செல்வி பார்க்க, நான் எப்படிமா நடத்த முடியும் அப்படின்னு இனியா கேட்க, அந்த ரெஸ்டாரண்ட் உன் பேர்ல தானே இருக்கு, நீ தாராளமா நடத்தலாமே, அதோட மேனேஜ்மெண்ட்டை நீ பார்த்துக்கோ, அம்மாவுக்கும் சந்தோஷமா இருக்கும், உனக்கும் குற்ற உணர்ச்சி இருக்காது, நான் சொல்றேங்கிறதுக்காக நீ இதெல்லாம் செய்யணுங்கிற அவசியமே இல்லை, நீ யோசிச்சு சரியா வரும்னு தெரிஞ்சா பண்ணு, அதனால வீட்டுல எந்த பிரச்சனையும் வராதுன்னு தோணுச்சுன்னா நீ பண்ணுமா அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் யோசிக்கிறேம்மா அப்படின்னு இனியா சொல்ல, இந்த விஷயமா நீ பேசுனதுல யாரும் உன் மேல கோவப்படலல்ல அப்படின்னு பாக்யா கேட்க, சேச்சே யாரும் கோவப்படல, புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு இனியா சொல்ல, நிஜமா தானே சொல்ற, யாரும் கோவப்படலன்னு பாக்யா பதட்டமா கேக்குறாங்க. இல்லம்மா யாரும் கோவப்படல, எந்த பிரச்சனையும் இல்ல, நீ கவலைப்படாத, சரி நான் வரேன்னு இனியா எழுந்திருக்கிறாங்க. என்ன இனியா வந்த உடனேயே கிளம்புறேன்னு மகளோட கையை பிடிச்சிட்டு பாக்யா கேட்க, இல்லம்மா வேற ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகணுமா, எனக்கு மண்டைக்குள்ள இந்த விஷயம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, அதனால தான் நான் இங்க வந்தேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு இனியா சொல்ல, சரி பார்த்து போ இனியா அப்படின்னு தோளோட அணைச்சி ஹக் பண்ணி நெத்தியில ஒரு முத்தம் கொடுக்குறாங்க பாக்யா. அம்மா கிட்ட சரின்னு தலையாட்டிட்டு வரேன் ஆண்டின்னு கிளம்புறாங்க இனியா. லஞ்சுக்காக செல்வியும் பாக்யாவும் இலை மத்ததெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்க அம்மான்னு கூப்பிட்டுட்டு ஆகாஷ் வராரு. ஆகாஷ் வாடா, என்ன இந்த பக்கம்னு செல்வி கேக்குறாங்க. அப்போ பாக்யா அங்க வர ஹாய் ஆண்டின்னு ஆகாஷ் சொல்ல, ஆகாஷ் வாப்பாங்கிறாங்க அவங்க. சாப்பிடுறியான்னு பாக்யா கேட்க, ஆஹா வேணாம் ஆண்டி அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, ஏதாவது கொஞ்சம் சாப்பிடுங்கிறாங்க பாக்யா. இல்ல இல்ல ஆண்டி இப்ப வேணாம் ஆண்டி அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, நீ என்னடா திடீர்னு இந்த பக்கம் வந்திருக்க அப்படின்னு செல்வி கேட்க, அது அப்படின்னு ஆகாஷ் ஆரம்பிக்க, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன்னு பாக்யா உள்ளர போறாங்க. அம்மா நேத்து மாதிரி அந்த கவுன்சிலர் வந்து பிரச்சனை பண்ணலல்ல அப்படின்னு ஆகாஷ் கேட்க, ஆஹா அந்த ஆள் பகல்லெல்லாம் வரமாட்டேங்கிறான்டா, அந்த மாதிரி ராத்திரி தான் வருவாங்க போல உசுரை வாங்குறதுக்குன்னு. ஆமா, இதை விசாரிக்கிறதுக்கு தான் இங்க வந்தியாக்கும் அப்படின்னு செல்வி கேட்க, ஆ ஆமாம்மா, எனக்கு ஒரு மாதிரி படபடப்பா இருந்தது, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்லிட்டு இருக்க ஒரு கூடையோட பாக்யா வெளியே வர்றாங்க. யாருக்குக்கா சாப்பாடு எடுத்துட்டு போற அப்படின்னு செல்வி கேட்க, வீட்டில் அமிர்தா மட்டும்தான் சமைக்க தெரிஞ்சவ, காலையில பிரேக்ஃபாஸ்ட் முழுக்க அவ தான் சமைச்சிருப்பா, மதியம் சாப்பாடு மட்டும் வடிக்க சொன்னேன், வீட்டில் எல்லா வேலையும் அவ தலையில தான் விழும், நிலாவையும் பார்த்துக்கிட்டு சமையல் வேலையும் பார்க்கறது ரொம்ப கஷ்டம், குழம்பு கூட்டு பொரியல் இதெல்லாம் கொடுத்துட்டு வந்துடுறேன், நான் வர்ற வரைக்கும் மெஸ்ஸை பார்த்துக்கிறீங்களா அப்படின்னு பாக்யா கேட்க, அக்கா நான் பாத்துக்கிறேன்க்கா, நீ போயிட்டு வாங்குறாங்க செல்வி. அப்படின்னு பாக்யா தலையாட்ட, எனக்கு எந்த வேலையும் இல்லை ஆண்டி, கொஞ்ச நேரம் நீங்க வர்ற வரைக்கும் வேணா நான் அம்மா கூட இருக்கேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல ஆகாஷ்ங்கிறாங்க பாக்யா. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் பாத்துக்கிறேன் ஆண்டி, நீங்க பயப்படாம போயிட்டு வாங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்ல, சரிப்பா சாப்பாடு கொடுன்னு செல்விகிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க பாக்யா. வீட்டில் அமிர்தா பரபரப்பா கிச்சன் மேடையை க்ளீன் பண்ணிட்டு இருக்க, ஹாய் அப்படின்னுட்டு எழில் வர்றாரு. வாங்க எழில், ப்ரொடியூசரை பார்த்துட்டீங்களா அப்படின்னு அமிர்தா கேட்க, பார்த்துட்டேன் பேசிட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, எல்லாம் ஓகே தானேன்னு அமிர்தா கேட்குறாங்க. ஆ எல்லாம் ஓகே தான் அப்படின்னு எழில் பேசிட்டு இருக்க அமிர்தா அடுத்து அங்கே நிற்க முடியாம டக்குன்னு ஓடி போய் ஒலை கொதிச்சிருச்சுன்னு அரிசி போடுறாங்க. ஆமா நிலா எங்கன்னு எழில் கேட்க, தூங்குறா அப்படின்னு அமிர்தா சொல்றாங்க. உனக்கு தான் இப்ப வீட்டுல கொஞ்சம் வேலை அதிகமாயிடுச்சுல்ல அப்படின்னு எழில் கேட்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அமிர்தா சொல்ல, 7-8 பேருக்கு 3 வேளையும் சமைக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு எழில் சொல்ல, அதுல என்ன பெரிய விஷயம், இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அம்மா 10 பேருக்கு கூட சமைச்சிடுவாங்க அப்படின்னு அமிர்தா சொல்ல, அம்மா அப்படி செஞ்சாங்கன்னா அவங்க வேலையை ஈஸியாக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சிருப்பாங்க, அதனால அதை விட்டுட்டு அவங்க சமைச்சாங்கன்னுங்க நீயும் சமைக்கணும்னு எதுவும் இல்லை அப்படின்னு எழில் சொல்ல, ஏங்க நான் தான் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றேன்ல, பாத்துக்கலான்னு அமிர்தா சொல்ல, காலையில உன் சமையல் நல்லா இல்லைன்னு பாட்டி சொன்னது உனக்கு வருத்தமா இருந்துச்சான்னு கேக்குறாரு எழில். பாயிண்ட் அவுட் பண்ணி அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்றப்போ யாருக்காவது சந்தோஷமாவா இருக்கும் அப்படின்னு அமிர்தா கேட்க, பாட்டி அப்படிதான், அவங்க சொல்றதெல்லாம் நீ எதுவும் பெருசா எடுத்துக்காத, சரியா, இங்க பாரு உன் சமையல் பிரமாதமா இருந்துச்சுன்னு எழில் சொல்லிட்டு இருக்க பின்னாடி வந்து ஈஸ்வரி நிக்கிறாங்க. எழில் பார்க்கல, பட் அமிர்தா பார்த்துட்டு ஏங்க ஏங்கன்ற மாதிரி அவங்களுக்கு ஜாடை காட்டிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, ஏன் கண்ணை அப்படி காட்டுற அப்படின்னு எழில் கேட்க, அவ தான் திரும்பி பார்க்க சொல்லி கண்ணை காட்டுறாளே அப்படின்னு ஈஸ்வரியோட குரல் கேட்க திகைச்சு போய் திரும்புறாரு எழில். புரியலையா உனக்குன்னு ஈஸ்வரி கேட்க, பாட்டி அப்படிங்கிறாரு எழில். என்ன வயசானவ ஏதோ ஒண்ணு கத்திக்கிட்டே இருப்பா, அவளெல்லாம் மதிக்காதன்னு உன் பொண்டாட்டிக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு எழில் சொல்ல தவிச்சிட்டு நிக்கிறாங்க அமிர்தா. அப்புறம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, காலையில சாப்பாடு நல்லா தான் இருந்தது, அப்புறமும் ஏன் நீங்க அமிர்தாவை திட்டுனீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியவே இல்லை அப்படின்னு எழில் கேட்க, ஏன் எழில்ங்கிற மாதிரி பாக்குறாங்க அமிர்தா. இவ சமைச்சது எனக்கு பிடிக்கல, அதை தான் சொன்னேன், ஏன் சொல்லக்கூடாதான்னு ஈஸ்வரி கேட்க, தாராளமா சொல்லலாம், நல்லா இல்லைன்னா தான் சொல்லணுங்கிறாரு எழில். ஏய் சும்மா ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காதடா, எனக்கு இவ சமையல் பிடிக்கல, குழம்புல உப்பு அதிகமா இருந்தது, எண்ணெய் அதிகமா இருந்துச்சுங்கிறாங்க ஈஸ்வரி. சரி ஓகே அப்படியே வச்சுக்கலாம், இப்படி நிறைய சமைக்கும் போது ஒன்று ரெண்டு பிரச்சனைகள் வரத்தானே செய்யும். இங்க பாருங்க, சமையல் மட்டும் இல்ல, வீட்டுல முக்காவாசி வேலையை அமிர்தா தான் செய்யறா அப்படின்னு எழில் சொல்ல, எழில் அப்படின்னு பயத்தோட கூப்பிட்டுட்டு இருக்காங்க அமிர்தா. உன் பொண்டாட்டி வேலை செய்யறது உனக்கு கஷ்டமா இருந்ததுன்னா அத உங்க அம்மா கிட்ட பேசு, உன் அம்மாவை வீட்டுல இருக்க சொல்லு, வீட்டை பாத்துக்க சொல்லு, அப்போ உன் பொண்டாட்டி ஜம்முன்னு ராணி மாதிரி உட்கார்ந்துருக்கலாம்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சிரிக்கிற எழில் அது எப்படி பாட்டி அப்படின்னு ஏதோ சொல்ல போக, ஐயோ எழில் எனக்கு நிறைய வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அமிர்தா சொல்ல, நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா அப்படின்னு எழில் சொல்ல, மதியம் கூட நான் சாப்பாடு மட்டும்தான் வைக்கணும், குழம்பு கூட்டெல்லாம் அம்மா ரெஸ்டாரண்ட்ல இருந்து எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அம்மா வந்துருவாங்க அப்படின்னு அமிர்தா சொல்லிட்டு இருக்க, போதுமாப்பா உன் பொண்டாட்டி வேலைய உன் அம்மா குறைச்சிட்டா, வீட்டு சாப்பாடு சாப்பிடலனாலும் மத்தியானத்துக்கு உப்பு சாப்பாடு சாப்பிடாம இருக்கலாம், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு ஈஸ்வரி ரொம்பவே நக்கலா சொல்ல, நீங்க பேசுறது ரொம்ப தப்பா இருக்கு பாட்டி, மறுபடியும் மறுபடியும் அமிர்தா சமைச்ச சாப்பாட்டை நீங்க குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு எழில் சொல்ல, எழில் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க அமிர்தா. எனக்கு பிடிக்கலன்னா அப்படிதான்டா சொல்லுவேன் அப்படின்னு ஈஸ்வரி திமிரோட சொல்ல, ஒருத்தங்க எல்லா வேலையும் பண்றாங்க, அவங்கள இவ்வளோ சொல்றீங்க, இந்த வீட்டுல எதுவும் பண்ணாம இன்னொருத்தங்க இருக்காங்க அப்படின்னு எழில் சொல்லிட்டு இருக்கும் போதே படியில செழியன் இறங்கி வர்றாரு. ஆனா அவங்கள நீங்க கண்டுக்கிறதே இல்லைன்னு எழில் சொல்ல, தண்ணி பிடிக்க வந்த செழியன் அப்படியே நின்னுடுறாரு. யார சொல்ற, என்னையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் உங்களை சொல்லல பாட்டி, ஜெனிய சொன்னேன் அப்படின்னு எழில் சொல்ல, எழில் என்ன நீங்கன்னு பதறாங்க அமிர்தா. இங்க பாருங்க, அவங்க எந்த வேலையும் செய்யறது கிடையாது, ஆனா நீங்க அவங்களை எதுவுமே கேட்கறது கிடையாது. சரி அது போகட்டும் விடுங்க, ஆனா எல்லா வேலையும் செய்யற அமிர்தாவை கொஞ்சமாச்சும் திட்டாம இருக்கலாம்ல அப்படின்னு எழில் கேட்க பதட்டத்தோட நிக்கிறாங்க அமிர்தா. அவளை வேலை செய்யாதன்னு நான் சொல்லல, அவ ஏன் வேலை செய்யல, இவ ஏன் நிறைய வேலை செய்யறான்னு கவனிக்க வேண்டியது உன் அம்மாவோட வேலை, அவ செய்யலைன்னா அதுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க, என்னாச்சு, என்ன பிரச்சனை இப்போ அப்படின்னு கேட்டுக்கிட்டே பாக்யா உள்ளர வர்றாங்க. வாம்மா வா, ஆமா ராத்திரி எத்தனை மணிக்கு வந்த அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நீங்க தான் பாத்தீங்களேன்னு பதில் கொடுக்குறாங்க பாக்யா.
காலையில எத்தனை மணிக்கு கிளம்புன அப்படின்னு ஈஸ்வரி கேட்க 4:30 மணிக்குங்கிறாங்க பாக்யா. உனக்கு கொஞ்சமாவது வீட்டை பத்தின கவலை இருக்கா? நீ பாட்டுக்கு நடு ராத்திரி வர்ற, அதை கேட்கலான்னு நினைச்சா காலையில ஓடிடுற அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நேத்து ரெஸ்டாரண்ட்ல கொஞ்சம் பிரச்சனை, அதனாலதான் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு பொறுமையின் சிகரம் சொல்ல, முத நாளே பிரச்சனையா விளங்கிடும் அப்படின்னு ஈஸ்வரி முகத்தை திருப்பிக்கிறாங்க. அம்மா என்னம்மா பிரச்சனை அப்படின்னு எழில் கேட்க, அது ஒரு சின்ன பிரச்சனைடா அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா முதல்ல சின்னதோ பெருசோ பிரச்சனை என்னன்னு சொல்லு அப்படின்னு எழில் சொல்ல, அதை நானே பாத்துக்கிறேங்கிறாங்க பாக்யா. மா சொல்லுன்னு எழில் சொல்ல, நான் பாத்துக்கிறேன் விடுங்கிறாங்க பாக்யா. டேய் பிரச்சனை இருந்தா தானேடா இவ சொல்லுவா, இவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, இவளுக்கு வீட்டுல இருக்கிறதுக்கு பிடிக்கல, நடு ராத்திரி வரைக்கும் ஊரை சுத்தணும், அதுக்காக தான் பிரச்சனை அது இதுன்னு ஏதோ கதை சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பாக்யாவுக்கு கோபம் வந்துடுது. ஆமா அத்தை, ஆமா, நீங்க சொல்றது எல்லாமே கரெக்டு, என்னால வீட்டுல இருக்க முடியாது, நடு ராத்திரி வரைக்கும் நான் ஊரை சுத்திட்டு தான் வர்றேன், அதுக்காக தான் நான் இந்த ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருக்கேன், ரொம்ப வருஷமா அடுத்தவங்க கையை எதிர்பார்த்துக்கிட்டு தான் நான் வாழ்ந்திருந்தேன் அப்படின்னு பாக்யா கொஞ்சம் கோபமா கத்த, இப்ப எதுக்கு அந்த பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு ஈஸ்வரியும் கத்த, நான் முடிச்சிடுறேன் அத்தை, அடுத்தவங்க கையை எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது குடும்ப செலவுக்கு காசு கேட்டேன், அப்ப கூட 1000 கேள்வி கேட்டு என்னை அசிங்கப்படுத்தி தான் அந்த காசை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அதுல இருந்தெல்லாம் வெளியே வந்து இந்த 7 வருஷமா தான் நான் உழைச்சி சம்பாதிச்சு அந்த காசுல தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த காசுல தான் நான் குடும்பத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கேன். திடீர்னு எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் அடுத்தவங்க கையை எதிர்பார்க்க முடியாத அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல, அடுத்தவங்க கிட்ட யார் உன்னை எதிர்பார்க்க சொன்னது? உன் பசங்க கிட்ட காசு வாங்குறதுல உனக்கு என்ன பிரச்சனைங்கிறாங்க ஈஸ்வரி. என் பசங்கன்னு வந்தாலும் சரி, காசுன்னா அடுத்தவங்க தான். மாசம் பிறந்தா இவ்வளவு காசுன்னு 2 பேரும் கொடுப்பாங்க. கொஞ்ச நாள்ல தான் அதிகமா கொடுக்கறதா ஒருத்தனுக்கு தோணும், இவ்வளவு காசுக்கு இந்த வீட்டுல என்ன செலவுன்னு இன்னொருத்தனுக்கு தோணும் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, எழில் கொஞ்சம் டென்ஷன் ஆகி, அம்மா என்ன பேசுற நீ, அப்படியெல்லாம் ஒன்னும் தோணாதுங்கிறாரு. தோணும் எழிலு, அத நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். திடீர்னு ஒரு மாசம் நீங்க கொடுக்கற காசு பத்தல, இல்ல வேற ஏதாவது செலவு வந்துச்சுன்னு வையேன், நான் மறுபடியும் உங்ககிட்ட தான் வாங்கணும். எழில் கிட்ட கேட்கலாமா இல்ல செழியன் கிட்ட கேட்கலாமான்னு யோசிச்சு யோசிச்சு தான் கேட்க வேண்டியிருக்கும். நீங்க ஏதாவது கேட்டா நான் அதுக்கு பதில் சொல்லணும். ரொம்ப காசு செலவாகுதுன்னு ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்கன்னா குற்ற உணர்ச்சி ஆகணும். எது தேவை எது தேவையில்லாத செலவுன்னு நான் உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கணும். பசங்க காசை மிச்சம் பிடிக்கிறதுக்கு நான் என்னென்ன பண்ணணும்னு எல்லாமே பண்ணணும் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, ஐயோ எதுக்கு இவ்வளோ பெரிய ஆர்குமெண்ட்ன்ற மாதிரி பாக்குறாங்க அமிர்தா.
என்னமோ பசங்க கிட்ட காசு வாங்க போற மொத அம்மா நீதாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, மற்ற அம்மாக்களை பத்தியெல்லாம் எனக்கு தெரியாது, மற்ற அம்மாக்கள்லாம் மனசுல எவ்வளோ வலிய வச்சிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது. எனக்கு என் சம்பாத்தியம் ரொம்ப முக்கியம். பெரிய ரெஸ்டாரண்ட் துவக்கணும்னு எனக்கும் ஆசைதான், ஆனா அதுக்கான பணம் இப்ப என்கிட்ட இல்ல. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நான் ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டை திறப்பேன், உங்களை பெருமைப்படுத்துவேன், அது வரைக்கும் நீங்க என்னை விட்டுருங்களேன் அப்படின்னு ரொம்பவே சலிச்சுக்கிற பாக்யா. 5 வயசு குழந்தை வீட்டுல இருக்க 25 வயசு பெரியவங்களுக்கு விளக்கம் கொடுக்கலாம், இந்த வயசுல என்ன உங்களுக்கு விளக்கம் கொடுக்க வைக்காதீங்க, அதுவும் என் பையன் முன்னாடி அப்படின்னு பாக்யா சொல்லிட வெறியோட திரும்பி போறாங்க ஈஸ்வரி. புஜ்ஜு இதோ பாரு, இப்படி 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 அப்படின்னு செழியன் குழந்தையோட விளையாடிக்கிட்டு இருக்க, ஏய் நான் டிராயிங் பண்ண சொல்லி தானே புக்கு கொடுத்தேன், நீ என்ன போன் நோண்டி அப்படின்னு கேட்டுக்கிட்டே ஜெனி வந்து அங்க உட்கார்றாங்க. அப்படியே போனுக்குள்ளேயே உள்ளர போயிட்டா அப்படின்னு செழியன் சொல்ல, செழியா அப்படின்னு ஜெனி கூப்பிடுறாங்க. சொல்லுங்கிறார் அவரு. இந்த வீக்ல ஒரு நாள் அப்பாவை போய் பார்த்துட்டு வருவோமான்னு ஜெனி கேட்க, ஆ அப்படின்னு ஜெனி முன்னாடி உட்கார்ந்துருக்க செழியன் தலையாட்டுறாரு. என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு ஜெனி கேட்க, கீழே தண்ணி எடுக்கலான்னு போனேன், எழில் உன்னை பத்தி பாட்டிக்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு செழியன் சொல்ல, என்ன பத்தியா, என்ன பத்தி என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னு ஜெனி கேட்க, நீ எந்த வேலையும் செய்யறது இல்லையா, அமிர்தா தான் எல்லா வேலையும் செய்யறாங்களாம் அப்படின்னு செழியன் சொல்ல, அப்படியா சொன்னாங்கிறாங்க ஜெனி. ஆ அப்படின்னு செழியன் சொல்ல, நான் சமையல் வேலையெல்லாம் தான் செய்யறதில்ல, மற்றபடி இருக்கிற மற்ற வேலையெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு செய்யறேனேங்கிறாங்க ஜெனி. சமையல் பண்ணும்போது நான் எப்பவாவது ஹெல்ப் தான் பண்ணுவேன், இன்னைக்கு கொஞ்சம் தலைவலியா இருந்தது செழியா, அதனால தான் நான் எதுவும் பண்ணலை. நிலாவை கூட பாதி நேரம் நான் தானே பாத்துக்கிறேன், அப்படி இருக்க எழில் ஏன் இப்படி சொன்னா அப்படின்னு ஜெனி கேட்க, காலையில பாட்டி அமிர்தாவை திட்டினாங்கல்ல, அந்த கோவத்துல கூட அவன் பேசியிருக்கலாம், என்னதான் இருந்தாலும் அவன் அப்படி சொல்லியிருக்க கூடாதுல்ல ஜெனி, தப்பு தானேங்கிறாரு செழியன். கொஞ்ச நாளாவே வீட்டோட சுச்சுவேஷன் வேற மாதிரி தான் இருக்கு செழியா, முன்ன மாதிரி வீடு இல்லை. சம்டைம்ஸ் நாம நம்ம வீட்லயே இருந்திருக்கலாமோன்னு தான் எனக்கு தோணுது. ஆன்ட்டிக்காக மட்டும்தான் நான் இங்க இருக்கேன். நான் எழில்கிட்ட பேசுறேன். இல்ல இல்ல நான் அமிர்தா கிட்ட பேசுறேன் இதை பத்தி அப்படின்னு ஜெனி சொல்ல, இல்ல இல்ல நீ எல்லாம் பேசாத, நானே பேசிக்கிறேங்கிறாரு செழியன். கதவு தட்டுற சத்தம் கேட்டு செழியன் எழுந்திருக்க போக ஜெனி வேகமா போய் கதவு திறக்கிறாங்க. அங்க பாக்யா நின்னுட்டு இருக்காங்க. வாங்க ஆண்டின்னு ஜெனியும் வாமான்னு செழியனும் கூப்பிடுறாங்க. பாக்யா உள்ளர வர்றாங்க. ஏய் யார் பாரு அப்படின்னு குழந்தைகிட்ட சொல்ல, யாழினி பாப்பா என்ன பண்றீங்க, டிராயிங் பண்றீங்களா அப்படின்னு பாக்யா சிரிப்போட கேட்க, ம் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிட்டு இருக்காங்க. அப்பப்ப குழந்தையெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு போ, இல்லைன்னா அப்புறம் யாருன்னே மறந்துட போறாங்கிறாரு செழியன். என்னை ஒன்னும் அவ்வளவு சீக்கிரம் அவ மறந்துட மாட்டா. குழந்தைங்களை இன்னைக்கு குளிக்க வைக்கணும் இல்லைன்னு பாக்யா கேட்க, நானே குளிக்க வச்சுட்டேங்கிறாங்க ஜெனி. அமிர்தா ஹெல்ப் பண்ணாங்கன்னு ஜெனி சொல்ல, ஓ அப்படியா, குளிக்க வைக்கணும்னு நினைச்சுக்கிட்டே வந்தேன். நேத்து தான் ரெஸ்டாரண்ட் தொடங்கி இருக்கோம், அது கொஞ்சம் வேர் பிடிக்கிற வரையில நான் அங்கேயே இருக்கிற மாதிரி இருக்கும், நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ ஜெனிங்கிறாங்க பாக்யா.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆண்டி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஜெனி சொல்ல முகத்தை திருப்பிக்கிறாரு செழியன். ரெண்டு குழந்தைங்கள பார்த்துக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இதுக்கு இடையில வீட்டு வேலையும் பாருனா ரொம்ப கஷ்டம். ஆனாலும் வேற வழி இல்லாம தான் நான் சொல்றேன். டைம் கிடைச்சா கொஞ்சம் அமிர்தாவுக்கு ஹெல்ப் பண்ணு ஜெனி அப்படின்னு பாக்யா சொல்ல செழியன் பார்க்குறாரு. ஆண்டி நான் பார்த்துக்கிறேன் ஆண்டி, நீங்க கவலைப்படாதீங்கன்னு ஜெனி சொல்ல thanks Jenny, வரேன்டா அப்படிங்கிற பாக்யா அங்கேருந்து கிளம்பிட குழந்தைங்கள பார்த்துக்கிறது கஷ்டம்னு அம்மாவுக்கே தெரியுது. அதுக்கு இடையில வீட்டு வேலையும் பாருனா என்ன அர்த்தம் அப்படின்னு செழியன் கேட்க, செழியா நீ இப்போ எதுக்கு டென்ஷன் ஆகுற, விடு பார்த்துக்கலாங்கிறாங்க ஜெனி. நீ சொன்ன மாதிரி நாம அங்கேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு செழியன் சொல்ல ஜெனி யோசனையா நிக்கிறாங்க. பாக்யா உட்காந்து கணக்கு பார்த்துட்டு இருக்க, அக்கா எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்கான்னு வந்து நிக்கிறாங்க செல்வி. சமைச்சதெல்லாம் காலி ஆயிடுச்சான்னு பாக்யா கேட்க, ஆ ஆயிடுச்சுக்கா, நாம ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாப்பாடு இருக்கு அப்படின்னு செல்வி சொல்ல, ஓ பரவாயில்ல, நான் நிறையவே மிச்சமாயிடுமோன்னு நினைச்சேன். சரி ஆகாஷ் சாப்பிட்டானான்னு கேக்குறாங்க பாக்யா. ஆ சாப்பிட்டாங்க்கா, சாப்பிட்டுட்டு தான் போனான் அப்படின்னு செல்வி சொல்லிட்டு இருக்க கடை முன்னாடி கோபியோட கார் வந்து நிக்குது. கோபி காரை நிறுத்திட்டு இறங்கி நின்னு பாத்துட்டு இருக்க, அக்கா யார் வந்திருக்காங்கன்னு பாருங்கிறாங்க செல்வி. பாக்குற பாக்யா எழுந்து நின்னு உள்ளர வாங்கங்கிறாங்க. உள்ளர வர்ற கோபி, ஹாய் பாக்யா, இந்த பக்கம் வேலை விஷயமா வந்தேன். சரி இங்க நீ புது ரெஸ்டாரண்ட் திறந்திருக்கல்ல, சாப்பிட்டு போலான்னு வந்தேன். சாரி டைம் ஆயிடுச்சா, சாப்பாடு இருக்கா அப்படின்னு கோபி கேட்க, ஆ இருக்கு, உட்காருங்கன்னு பாக்யா சொல்ல செல்வி இலை எடுக்க போறாங்க. உட்காருங்கன்னு மறுபடியும் பாக்யா சொல்ல உட்கார்றாரு கோபி. இலைய போட்டு பரிமாறிட்டு இருக்க பாக்யா நீ சாப்பிட்டியான்னு கோபி கேக்குறாரு. இல்லன்னு பாக்யா சொல்ல உட்காரேன் சேர்ந்து சாப்பிடலாங்கிறாரு கோபி. அதுக்கு பாக்யா என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க, சேர்ந்து சாப்பிட போறாங்களா இல்ல கோபியோட இன்விடேஷனை ரிஜெக்ட் பண்ண போறாங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.